வணக்கம், somu tours. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
தஞ்சை பெரிய கோயில் வரலாறு பற்றியும் இந்த ஆலயத்தினுடைய அற்புதம். அதாவது பார்த்திங்கன்னா இதை வந்து பெரிய ஆவுடையார் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் தத்துவம், அதாவது ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் எல்லா கோயிலும் போய் சேர்ந்து பார்க்க முடியாதுங்க. நம்ம somu tours YouTube சேனலில் ஒரு கோயிலை பற்றி போடும்போது நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளால் முடிந்த அளவிற்கு அந்த கோயிலை எவ்வளோ வீடியோ பதிவு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு வீடியோ காட்சியை பதிவு செஞ்சு, அதாவது இந்த கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தே அந்த கோயிலை பார்த்தா எப்படி இருக்கும், அதாவது சாமியினுடைய கருவறையை தவிர மற்ற அனைத்து பகுதிகளையும் நம்ம எங்கள் நம்மளால் முடிந்த அளவுக்கு படம் எடுத்து பதிவிடுவதாங்க நம்ம somu tours YouTube சேனலுடைய பழக்கம் வழக்கம். அந்த அடிப்படையில் தஞ்சை பெரிய கோயிலை நம்மளால் முடிந்த அளவுக்கு ப வீடியோ பதிவு எடுத்து இந்த வீடியோவில் பதிவு செஞ்சிட்ருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய thanjavur மாவட்டத்தில், அதுவும் தஞ்சை நகரத்துக்குள்ளே இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுமார் ஆயிரம் வருடங்களை கடந்து கம்பீரமாக காட்சி கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் உலகத்தில், அதாவது பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ என்ற அமைப்பு, உலகத்தை உலக அமைப்பில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிற்ப கோயிலாக இதை அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்திய தொல்லியல் துறையில் இது பாதுகாக்கப்பட்ட கோயிலாக அறிவித்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த ஆலயம் இன்னை வரைக்கும் பராமரிக்கப்பட்டு வருதுங்க. தமிழ் பண்பாட்டையும் தமிழர்களுடைய நாகரிகத்தையும் உலகிற்கு எடுத்துரைத்த ஒரு மிகப்பெரிய சான்றுங்க இந்த ஆலயம் என்பது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இன்றைய வரைக்கும் உலகத்தில் உள்ள பல விஞ்ஞானிகளை மெய்சிலுக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கட்டிடக்கலைக்கு புகழ்பெற்ற இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை தான் நம்ம நீ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை யார் கட்டினாங்க என்ற ஒரு எந்த ஒரு தகவலுமே நம்மகிட்ட இல்லாமல் இருந்தது. இது பூதங்கள் கட்டிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் வேறு வேறு இருக்குங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் நம்மளை வந்து கைப்பற்றின பிறகு அவங்க தான் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கோவிலை பற்றி ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளரை வச்சு ஆராய வைக்கிறாங்க. அவர் ஆராயும் போது தான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை தாங்க பதிச்சிருக்கு. ராஜராஜ சோழன் இதை கட்டினார் என்பதை வந்து அதில் தெள்ள தெளிவாகவும் அதோட வருடங்களும், ஏன்னா அந்த கோயிலில் கல்வெட்டு நாங்கள் பின்னாடி வர வீடியோ எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு, அந்த மாதிரி அந்த இதில் பதியப்பட்டிருக்குங்க. அதை வச்சு தான் இந்த நாகரிகத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த கோயிலை யார் கட்டினாங்க என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. திறம்பட ஆட்சி செய்த மன்னர் தாங்க ராஜராஜ சோழன். இவருடைய பார்த்திங்கன்னா இவர் ஒரு முறை காஞ்சிபுரம் போகும்போது அங்கே உள்ள கைலாசநாதர் கோயிலை பார்க்குறாருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டி திருவதிகை வீராட்டீஸ்வரர் கோயிலை பார்க்குறாருங்க. இந்த ரெண்டு கோயிலை பார்த்தா அவருக்கு பார்த்திங்கன்னா இதை விட பிரம்மாண்டமாக ஒரு கோயில் கட்டணுன்ற எண்ணம் வருதுங்க. அதன் அடிப்படையில் தான் thanjavur கோயிலை அவர் கட்ட ஆரம்பிக்கிறாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பண்ருட்டி வீராட்டீஸ்வரர் கோயிலை நம்ம somu tours YouTube சேனலில் தத்ரூபமாக வீடியோ பதிவு செஞ்சு நம்ம அதில் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதில் பார்க்கலாம். இந்த பிரம்மாண்ட கோயிலை கட்ட நம்ம ராஜராஜ சோழன் பார்த்திங்கன்னா சுமார் ஆறு ஆண்டு காலங்கள் ஆயிருக்குங்க. ஆறு ஆண்டு காலங்கள் கடினமாக, அதாவது பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பாறைகள் இதில் வந்து கிரானைட் கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கிரானைட் கற்களே இந்த பகுதியில் கிடைக்காது. ஆனால் இது கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வியப்புக்குரிய இதாக இருக்குது. ஏன்னா இந்த பகுதியில் மழை இல்லாத பகுதியில் எப்படி இவ்வளோ பாறாங்கற்களை கொண்டு வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக கோயில் கட்டினாங்கன்றதை பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் இன்றைக்கும் நம்மளை வந்து மெய்சிலிர்க்கக்கூடிய வகையில் இருப்பதாக சொல்கிறாங்க. இது பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டு வந்திருக்கணும். அப்போ எப்படி இதெல்லாம் அந்த காலத்தில் இதை கொண்டு வந்தாங்க என்பது ஒரு வியப்புக்குரிய விஷயமா இருக்கிறதா இன்றைக்கும் பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒளிர்விடும் எம் தேசனே குளிர்மலை தன் வாசனே எழில் மிகு எம் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே. நில்லாமலாடும் பந்தமே கல்லாகி நிற்கும் சொந்தமே கல்லாயங்கட்கு சொந்தமே எல்லா உயிர்க்கும் அந்தமே.
இந்த ஆலயத்துக்கு உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா அற்புதமாக பார்த்திங்கன்னா ஒரே கல்லால், அதாவது ஒரே ஒரு கல்லால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான நந்தி நம்ம ஆலயத்துக்கு போன உடனே பாருங்க, நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த நந்தி இருக்க மண்டபம் தாங்க. ஒரே கல்லால் செய்யப்பட்ட அந்த அற்புதமான நந்தியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இந்த நந்தியை சுற்றி நம்ம முழுமதாக வீடியோ பதிவு எடுத்திருக்கோம். அந்த அற்புதமான காட்சியை பாருங்கள். சுற்றி வரோம். உன் நந்தியை நம்ம இன்னும் ஜூம் பண்ணி கூட நந்தியை நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்த்து ரசிக்கணும் என்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த வீடியோவை தத்ரூபமாக எடுத்திருக்கோம். இதோ பாருங்கள் அந்த அற்புதமான காட்சியை.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நந்தி பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலு மீட்டர் உயரமும் ஏழு மீட்டர் நீளமும் மூன்று மீட்டர் அகலமும் கொண்ட இந்த அற்புதமான நந்தி சிலையை தாங்க நீங்கள் தத்ரூபமாக பார்த்துட்ருக்கீங்க. இது thanjavur கோயிலில் தற்போது வைக்கப்பட்ட, அதாவது இடைக்காலத்தில் வைக்கப்பட்ட நந்தின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனால் வைக்கப்பட்ட நந்தி வளர்ந்துக்கிட்டே வந்ததாகவும் அதனால் அதை மாற்றிட்டு இந்த நந்தியை வச்சதாகவும் ஒரு ஒரு வரலாறும் சொல்லப்படுதுங்க. இந்த நந்திக்கிட்ட இருந்து நம்ம கோபுரத்தை பாருங்கள். நம்ம அந்த thanjavur பெரிய கோயில் கோபுரத்தை அந்த நந்தியினுடைய காது ஓரமாக இருந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நம்ம தத்ரூபமாக போய் செஞ்சோம். பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டுறோம் பார்த்தீங்களா உங்களுக்கு அற்புதமாக அந்த கோபுரத்தை அந்த கோபுரத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை உங்கள் somu tours YouTube சேனலில் தத்ரூபமாக பதிவு செஞ்சு உங்களுக்காக நம்ம காட்டுறோங்க.
ஓம் நம சிவாய. எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒலியும் சிவாய, ஒளியும் சிவாய, பிரணவம் சிவாய, பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த thanjavurலேருந்து அருகாமையில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பது கிலோமீட்டரில் நூறு கிலோமீட்டர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மலையே இல்லைங்க. ஆனால் ஒரு அற்புதமான கிரானைட் கற்களை அங்கேருந்து சிரமப்பட்டு தான் முழுக்க முழுக்க மனித உழைப்பால் மட்டும்தான் அந்த காலத்தில் செஞ்சுருக்க முடியும். இல்லை இது போன இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம thanjavur கோயிலை பார்க்குறோம் பாருங்கள். இதுதான் கோயில் கருவறைக்கு உள்ளே செல்கிற வழி. அதற்கு மேலே பாருங்கள் அற்புதமான அந்த கோ அந்த கோபுரத்தை நம்ம பார்க்குறோம். சுமார் இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட அந்த அற்புதமான கோபுரங்க. அந்த கோபுரத்தோட மேலே பாருங்கள், நான் ஜூம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்டுறேன். அந்த அற்புதமான இந்த ஆலயத்தை வடிவமைக்க அந்த கற்களை அங்கேருந்து பெயர்த்து கொண்டு வந்து இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த பாறைகள் பார்த்திங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நந்திலாம் ஒரே க ஒரே கல்லில் செஞ்சாங்க அந்த நந்தி மண்டபம். இதை விட பார்த்திங்கன்னா கருவறை, இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய கருவறை பார்த்திங்கன்னா ஒரே கல்லான லிங்கம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பீடம் பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய பாறையை அவங்க செ செதுக்கியிருப்பாங்கன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் என்ன டெக்னிக் பயன்படுத்திருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன ஒரு துளைகள் இடுறாங்க. அந்த பாறைகளை துளைகளை இட்டுட்டு ஒரு மரக்கட்டையை அதில் அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு தண்ணி ஊற்றுறாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த மரக்கட்டையில் தண்ணி ஊறி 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 அந்த பாறைக்குள்ளே இறங்க இறங்கினாங்கன்னா பாறை தானாக ரெண்டாக பொளந்துக்குமாங்க. இப்படி ஒரு டெக்னாலஜியை அந்த காலத்துலேயே நம்ம ராஜராஜ சோழன் காலத்துலேயே பயன்படுத்தியிருக்காங்க. அந்த டெக்னாலஜி பிரகாரம் தான் இது எல்லாம் வந்து உடைக்கப்பட்டதாகவும் அந்த பாறைகளை பிளக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த அற்புதமான அந்த கோபுரம் பாருங்கள். அந்த கோபுரத்தை நம்ம இந்த சைடில் இருந்து பார்க்குறோம். இந்த கோபுரத்தை உங்களுக்கு அனைத்து திசையிலும் இந்த கோயிலில் உள்ள எத்தனை திசைகள் இருக்கோ நம்ம நான்கு திசையிலும் இருந்து காட்டுறோம், உங்களுக்கு ப பதிவு செஞ்சுருக்கோம். அந்த காட்சி ஒவ்வொரு திசையிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். இது சாமியை பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய வழியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த அற்புதமான இந்த ஆலயத்தை உங்களுக்காக நாங்கள் அனைத்து திசையிலேருந்து பதிவு செஞ்சு படம் எடுத்து உங்களுக்காக பதிவிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே பல்வேறு சுரங்க பாதைகள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த திருவிழாக்கள் போன்ற காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது ராஜா ராணி மந்திரியெல்லாம் வந்து எப்படி செல்வதற்கு என்பதற்காக அவங்களுடைய கோட்டையிலேருந்து நேரடியாக அந்த கோயிலுக்கு வர மாதிரி சுரங்கப்பாதை இருப்பதாகவும் பல்வேறு பகுதிகளுக்கு அது செல்வதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. ஆனால் அதை யாரும் நம்ம நேரில் பார்க்கல. அதில் ஒரு சில விட்டு தான் இருக்குதாகவும் மற்றவெல்லாம் அடைச்சதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இதுக்குள்ளே அதுக்கான அமைப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலை கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் டன் கிரானைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குது என்பது ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுடைய சான்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய கோபுரத்துடைய மேலே பார்த்தீங்களா, மேலே தெரியுது பார்த்தீங்களா, ஒரு ஒரு பாருங்க, இந்த உருண்டையாக தெரியுது பார்த்தீங்களா, அதோடைய வெயிட்டு மட்டுமே எண்பது டன்னாங்க. இந்த எண்பது டன்னை இந்த இரநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட கோபுரத்து மேலே எப்படி ஏற்றுனாங்க என்பது ஒரு மிகப்பெரிய வியப்புக்குரிய விஷயமா இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அருகு பல கிலோமீட்டர் தொலைவிலிருந்து சாய்மான மாதிரி மணல் மணல் அமைச்சு அதிலேருந்து யானையை கட்டி வச்சு இழுத்து அந்த கோபுரத்து மேலே ஏற்ற ஏற்றந்தாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அந்த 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 எப்படி அந்த எதுக்கு அந்த அவ்வளோ எண்பது டன்னு கல்லை மேலே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுடைய கட்டுமானமே பார்த்தீங்கன்னா அந்த கற்களை வைத்து அடுக்கி அதுக்கு மேற்கொண்டு ஒரு வெயிட், அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி போகிற சொல்கிறாங்க. இது மட்டும் இப்படி அமைக்க இப்படி கட்டப்பட்ட அந்த பில்டிங்கே வந்து ஒரு சாதாரண ஒரு பில்டிங் கட்டினா பூகம்பம் வந்தால் உடஞ்சி போகுது இல்லைங்களா. இன்றைக்கி காங்கிரீட் போட்டு கட்டுற பில்டிங்கை ஒரு கற்களை அடுக்கி கட்டப்பட்ட ஒரு கோபுரம் எப்படி இம்மாங்காலம் நிற்கிது என்பதை பற்றி ஒரு வியப்புக்குரிய தகவல் கிடைச்சிருக்கு. இதை வந்து எப்படின்னா நம்ம வெள்ளைக்காரர்கள் வந்து நம்ம இந்தியா ஆண்ட பொழுது இந்த கோயிலை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது அருகாமையில் ஒரு இது தோண்டும் பொழுது அதுக்கு கீழே ஒரு அற்புதமான தகவல் கிடைச்சிருக்குங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொட்டி மாதிரி அமைச்சிருக்காங்க. கீழே பாறாங்கல்ல வந்து அதில் வச்சுட்டு அதில் மணலை கொட்டிருக்காங்க. அந்த மணலை கொட்டிட்டு அந்த மணலுக்கு மேலே இருந்து தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அதாவது நான் சொல்கிறது பூமிக்குள்ளே, புரியுங்களா, பூமிக்குள்ளே பல ஆழங்கள் போய் இது போல் அமைப்பு ஏற்படுத்தி அதுக்கு மேலே அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூகம்பம் வரும்போது மணல் பிரதேசங்கள் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக எதுவும் டேமேஜ் ஆகாதுங்க. களிமண் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் தான் சீக்கிரமாக டேமேஜ் ஆகும். அந்த தத்துவ அடிப்படையில் இது மணல் பிரதேசத்தில் இருக்கிறதுனால இப்படி இப்படி லைட்டாக அசைஞ்சு கொடுக்குமே தவிர எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுங்க. உதாரண அதுக்கான உதாரணம் தான் thanjavur தலையாட்டி பொம்மை. நீங்கள் அந்த தலையாட்டி பொம்மையை எப்படி சாய்ச்சி விட்டாலும் அது அது எப்படி எப்படி ஆடுமே தவிர தன்னுடைய நேர்கோட்டுக்கு போய் தானாக நின்றுங்க. அதுபோல் தத்ரூபமான அமைப்பில் தான் இந்த கோயிலும் கட்டப்பட்டிருக்குங்க. படம் மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுடைய கோபுரத்துடைய மேலே கலசம் பார்த்தீங்கன்னா அது மட்டுமே பன்னெண்டு அடி உயருங்க. பன்னெண்டு அடி உயரத்தில் மிக தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதோடைய நிழல் பார்த்தீங்கன்னா பூமியில் வந்து விழாத அளவுக்கு மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறதுங்க.
இந்த கோயில் இந்த கோயிலுடைய சிவலிங்கம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி உயரத்தில் இருக்காருங்க. அது ஏன் பன்னெண்டு அடி உயரத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழ் தமிழ் மொழியினுடைய உயிர் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா பன்னெண்டுங்க. இந்த சிவலிங்கத்தினுடைய பீடம் பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி. தமிழ் மொழியுடைய மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இந்த கோயில் கோபுரத்தினுடைய உயரம் பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு அடிங்க. தமிழுடைய உயிர் மெய் எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறுங்க. அத்தோடு மட்டும் இல்லாமல் அந்த சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் இடையில தூரம் பார்த்தி இடைவெளி பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தேழு அடிங்க. தமிழ் மொழியினுடைய மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தேழு ஆகுங்க. இப்படி அந்த காலத்திலேயே ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நம் ராஜராஜ சோழன் தமிழ் மொழி மீது கொண்ட பற்றின் காரணமாக எவ்வளோ தத்ரூபமாக அமைச்சிருக்கார் என்பது உண்மையிலே தமிழனான நமக்கு அனைவருக்குமே பெருமை சேர்க்கக்கூடிய விஷயந்தாங்க.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிரங்குவித்து தேடினோம்.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளையும் இந்த வரலாற்றை அறிஞ்சு கொள்ளும் விதமாக அதில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அற்புதமான கல்வெட்டுக்கள் நமக்கு இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளானாலும் இந்த ஆலயத்தினுடைய பெருமையை தொடர்ந்து எடுத்துரைக்குங்க. இந்த ஆலயத்தில் இன்னொரு வியப்புக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழனுடைய ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நமக்கு எடுத்துக்க பெருமையை எடுத்து காட்டுதுங்க. இந்த thanjavur பெரிய கோயிலை கட்டும்போது பார்த்திங்கன்னா, ஒரு இடையர் குல மூதாட்டி என்ன செய்கிறாங்கன்னா சிவத்தொண்டு செய்ய விரும்புகிறாங்க. ஏழை மூதாட்டி தன்னால் இயன்றதை அந்த சிவத்தொண்டு செய்யணும்னு இந்த கோயிலை கட்டி முடிக்கும் வரை என்ன செய்கிறாங்கன்னா, கட்டுறாங்களே சிற்பிகள் அவருடைய தாகத்தை போ போக்கும் விதமாக தினமும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தயிர் மோர் மோர் கொண்டு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அவங்களோட தாகத்தை போக்குறதுக்காக கொடுக்குறாங்க அந்த பாட்டி. இதை அறிஞ்ச அந்த மன்னர் என்ன செய்கிறாருன்னா, இந்த இந்த இடையர் குல மூதாட்டியருடைய சிவத்தொண்டை அனைவரும் அறிய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா, அந்த எண்பது டன் கல் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கோபுரத்தோட மேலே இருக்க சொன்னீங்களா, அந்த எண்பது டன் கல்லில் இந்த மூதாட்டியுடைய பெயரை எழுதி வச்சிருக்காருங்க. இதை தாங்க இன்றைக்கி இடைச்சிக்கல் என்று அழைக்கிறாங்க. இதோட மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா விநாயகர், முருகர், அம்மன், தாய் அம்மன் சந்நிதி என பல சந்நிதிகள் இந்த ஆலயத்தை சுற்றி வரும்போது நீங்கள் தொடர்ந்து பார்த்து ரசிக்கலாங்க.
மேலும் இது போன்ற முக்கிய கோயில்களையும் பல்வேறு சுற்றுலா தலங்களையும் பல்வேறு வியப்புக்குரிய தகவல்களையும் தொடர்ந்து பார்த்து ரசிக்க எங்கள் சோமு டூர்ஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏ இது இதுக்கு அடுத்தும் இன்னும் கொஞ்சம் வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.